மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கங்கள். நாங்கள் தரம் 10னுடைய இலக்கண பகுதியை அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் கடைசி வகுப்பில் நான் விகார புணர்ச்சியை பற்றி சில அறிமுக ரீதியான விடயங்கள் சொல்லியிருக்கிறேன். விகார புணர்ச்சியில மூன்று விதமான விகாரங்கள் இருக்கின்றன. ஒன்று தோன்றல் விகாரம் என்று சொல்லப்படுவது ஒரு விகாரம், இரண்டாவது திரிதல் விகாரம் என்று சொல்லப்படுகிற இரண்டாவது விகாரம், மூன்றாவது கெடுதல் விகாரம் என்று சொல்லப்படுகிறது மூன்றாவது விகாரமாக இருக்கும். அதாவது விகாரம் என்றா எதை குறிக்கும் என்றா பிள்ளைகள், மாற்றம் என்றதை குறிக்கிறது. இரண்டு சொற்கள் புணர்கின்ற பொழுது ஏதாவது மாற்றங்களுடன் அந்த சொற்கள் புணருமாயின் அது நிலைமொழியிலோ வருமொழியிலோ ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த சொற்கள் புணருமாயின் அதை சொல்லுவோம் நாங்கள் விகார புணர்ச்சி என்று சொல்லலாம். இந்த விகார புணர்ச்சியை தமிழ்ல மூன்று வகைப்படுத்தலாம். ஒன்று தோன்றல் விகார புணர்ச்சி, இரண்டாவது திரிதல் விகார புணர்ச்சி, மூன்றாவது கெடுதல் விகார புணர்ச்சி. தோன்றல் விகார புணர்ச்சி என்றால் என்னவா இருக்கும் என்றால், இரண்டு சொற்கள் புணர்கின்ற பொழுது அந்த சொற்களுக்கு இடையில புதிதாக ஒரு எழுத்து ஒன்று தோன்றுமாயின் அதை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம் என்றால் தோன்றல் விகார புணர்ச்சி என்று சொல்லலாம். இரண்டு சொற்கள் புணர்கின்ற பொழுது அவற்றுக்கிடையிலே ஏதாவது எழுத்துக்கள் அங்கே புதிதாக தோன்றுமாயின் அது தோன்றல் விகார புணர்ச்சி. கல் சகார் சேக்க பார்த்தீங்கன்னா இதுக்கு இல்லைன்னா ஒன்று என்ன செய்யுமெண்டா இதுல புதிதாக தோன்றும். சொல்ற அர்த்தத்தை விளங்கணும். கல் சக ஆள் என்றதை பார்க்க கல் என்பது நிலைமொழி, ஆள் என்பது வருமொழி. சேரைக்க கலால் என்று வராது. இதுல ஒரு இல்லைன்னா ஒன்று சேர்ந்துதான் அந்த சொல் கல்லால் என்று என்ன செய்யுமெண்டா மாற்றமடையும். அதே மாதிரி மற்றதை பார்த்தீங்கன்னா பூ சக கொடி பூங்கொடி, இதுல இங்கன்னா என்ன செய்யுமெண்டா தோன்றுகின்றது. அப்படியே பார்த்தீங்கன்னா வெளிசக களம் என்பதில் பார்த்தீங்கன்னா இக்கன்னா தோன்றது. வெளிசக களம் வெளிக்களம், மா சககனி மாங்கனி, தமிழ் சக சங்கம் தமிழ்ச்சங்கம், வாழை சக பழம் வாழைப்பழம், பலாசக பழம் பலாப்பழம். இப்படி என்ன செய்ய வேண்டாம், ரெண்டு சொற்கள் உணர்கின்ற பொழுது அவற்றுக்கிடையிலே ஏதாவது ஒரு எழுத்து ஒன்று புதிதாக தோன்றுமாயின் அதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் தோன்றல் விகார புணர்ச்சி என்று தமிழ் இலக்கணத்தில் குறிப்பிட்டுக் கொள்வார்கள். அடுத்தது ஒன்று இருக்குது, என்ன விகாரம் என்றால் கெடுதல் விகாரம். கெடுதல் விகாரம் என்றால் என்னவா இருக்கும் என்றால், அதாவது என்னவா இருக்கும் என்றால் இரண்டு சொற்கள் புணர்கின்ற பொழுது ஏதாவது ஒரு எழுத்து என்ன செய்யும் என்றால் இல்லாது நீக்குமாயின் அதை சொல்லுவோம் கெடுதல் விகார புணர்ச்சி. சிறகு சக ஆள் சிறகால் என்று சொல்லுவோம். இதுல வடிவா பார்க்கணும். இந்த கூவண்டதை பிரிச்சா உக்கன்னாவோட ஊனா என்றது சேரும். உக்கன்னா சக ஊனா தான் கூனா என்று வரும். இதுல பார்த்தீங்கன்னா இந்த உக்கன்னா ஆவன்னாவும் சேர்ந்து காவன்னா என்று சொல்ற எழுத்து ஒன்று உருவாகும். இதுல வார இந்த ஊனா என்ன செய்யுமெண்டா இல்லாது கெடும். அதை சொல்றது தமிழ்ல கெடுதல் விகார புணர்ச்சி. அதை நாங்கள் தமிழ்ல சொல்லுகிற விடயம் என்ன இருக்கும் என்றால் அதை நாங்கள் என்ன பேர் கொண்டு அழைப்போம் என்றால் கெடுதல் விகார என்னென்று சொல்லப்படும் என்றால் புணர்ச்சி என்று அழைக்கப்படும். அதே மாதிரி மனம்சக வேதனையில பார்த்தீங்கன்னா இந்த உம்மன்னா கெடும். மனம் சக வேதனை பார்க்க மனவேதனை நம்பர். நீலம் சகவானம் நீலவானம் உம்மன்னா கெடும். இவ்வாறு இரண்டு சொற்கள் உணர்கின்ற பொழுது ஏதாவது ஒரு எழுத்து இல்லாது நீங்கும் என்றால் அதை சொல்றது கெடுதல் விகார புணர்ச்சி. அடுத்தது ஒன்று இருக்குது திரிதல் விகார புணர்ச்சி என்று ஒன்று இருக்கு. திரிதல் விகார புணர்ச்சி. திரிதல் விகார புணர்ச்சி என்றால் என்னவாயிருக்கும் என்றால் இரண்டு சொற்கள் புணர்கின்ற பொழுது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாற்றம் அடையுமாயின் அதை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம் என்றால் திரிதல் விகார புணர்ச்சி என்று சொல்லுவோம். ஒரு எழுத்து தான், சொல்ல அல்ல பிள்ளைகள், ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாற்றம் அடையுமாயின் அதை சொல்லுவோம் திரிதல் விகார புணர்ச்சி. கான் சக இட்சக ஆண் கண்டான் என்று வரும். அதே மாதிரி சேசக இச்சக இச்சகான் செத்தான் என்று வரும். இதுல சாதான் என்னடா இப்ப மாறும். இதுல செத்தான், செத்தாண்ட பகுதி சே என்று சொல்ற போல சாவன்னாதான் சரியானது. அது மாதிரி இதுல பாத்தீங்கன்னா கல் சக சிலை கற்சிலை. இதுல வார இல்லைன்னா இட்டன்னாவாக என்ன செய்ய மாட்டா தீவடையும். அதே மாதிரி வாழ் சக படை வாட்படை. இதுல வார இல்லைன்னா இட்டன்னாவாக என்ன செய்ய மாட்டா தீபடை. நிலைமொழி இறுதி எழுத்துக்கள் இல்லன்னா கம இல்லன்னா என்பன இட்டன்னா கம இட்டன்னாவாக திரிந்துள்ளன. இதை சொல்றது திரிதல் விகார என்னென்று சொல்லப்படும் என்றால் பிள்ளைகள் திரிதல் விகார புணர்ச்சி என்று அழைக்கப்படும். அப்ப இதை பார்த்தீங்கன்னா என்னென்றால் இரண்டு சொற்கள் புணர்கின்ற சந்தர்ப்பத்தில் அதிலே வார ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக திரிவடையுமாயின் அல்லது மாற்றமடையுமாயின் அதை சொல்வது திரிதல் விகார புணர்ச்சி. இது உங்களுக்கு விளங்கி இருக்க வேண்டிய விடயம். இதுல கீழே ஒரு பயிற்சி ஒன்று போட்டிருக்கிறான். பின்வரும் சொற்களை பிரித்தெழுதுக என்று ஒரு பயிற்சி ஒன்று போட்டிருக்கான். பின்வரும் சொற்களை பிரித்தெழுதுக. அடுத்த பின்வரும் சொற்களில் இடம்பெறும் புணர்ச்சி எவ்வகை என இனங்கண்டு அட்டவணையை பூர்த்தி செய்க என்று ஒரு சிறிய ஒரு பயிற்சி ஒன்று இதில் போட்டிருக்கான். அந்த பயிற்சியை பார்க்க எங்களுக்கு விளங்கும். அதாவது பின்வரும் சொற்களை பிரித்தெழுதுக என்றால் சொற்கள் சேர்த்தெழுதப்பட்டிருக்குது. அந்த சேர்த்தெழுதப்பட்ட சொற்களை பிரித்தெழுதிக் கொள்ள வேண்டும். மா சக மரம் மாமரம், கடல் சக அலை கடல் அலை. அதை பிரிக்க எப்படி வருமாட்டா பாருங்க பிள்ளைய, பெரிய கஷ்டமான பயிற்சி அல்ல, ஒரு இலகுவான ஒரு பயிற்சி தான். மாமரத்தை பிரிச்சா என்னென்று வருமாண்டா மா சக மரம் சொல்ற விளங்கிட்டா, மா சக மரம் என்னென்று வருமாண்டா மாமரம் என்று வரும். கடல் சக அலையை பிரித்தால் கடல் என்றது ஒரு நிலைமொழி, அலை என்பது ஒரு வருமொழி. இந்த இல்லன்னா ஆனா சேர்ந்து லானா என்ற எழுத்து வரும். கடல் சக அலை கடல் அலை. வாள் எடுத்தான் என்பதை பிரித்தால் வாழ் என்றது ஒரு சொல், வாழ் அங்கால எடுத்தான் என்று வரும். இந்த இல்லன்னா ஏனா சேர்ந்து லேனாண்டு வரும். அதுவும் ஒரு இயல்பு புணர்ச்சி தான். மாம்பழத்தை பிரிச்சா மா என்றதோட பழம் என்றது சேரும். இதுல உம்மன்னா என்ன செய்யும்னா புதிதாக தோன்றும். விலை சக பட்டியல், விலை சக பட்டியல், விலைப்பட்டியல். பொன் சக தாமரை பொற்றாமரை. மற்றது கால் சக சதங்கை கால் சதங்கை. நீலம் சக வானம் நீலவானம். வானம் சக கடல் வானக்கடல். இதுல வானம் என்றதோட இஞ்சால கடல் என்றது சேரும். வானம் சக கடல் வானக்கடல் என வரும். அடுத்த இரண்டாவது பயிற்சியை பார்த்தீங்கன்னா பின்வரும் சொற்களில் இடம்பெறும் புணர்ச்சி எவ்வகை என இனங்கண்டு அட்டவணையை பூர்த்தி செய்க. வந்தான பிரிச்சால் வாசக இன்சக இச்சக ஆனண்டு பிரியும். வந்தான் என்று சொல்ல பிரிக்க வாசக இன்சக இச்சக ஆனண்டு பிரியும். அந்த வாவன்றது என்ன மாதிரி வருமெண்டா வாவன்னா என்ற பகுதி வானா என்று விகாரம் அடையும். மண் சக குடம் மட்குடம், அது திரிதல் விகார புணர்ச்சி. கோயில் சக புறா கோயில் புறா, அது திரிதல் விகார புணர்ச்சி.
தாள் ஆட்டு பாடல், தாள் ஆட்டு சக பாடல், தாளாட்டு பாடல் இப்ப என்ன தோன்றுது. பால் சக நிலா இயல்பு புணர்ச்சி. கடல் சக புறம் கடல் புறம் அது திரிதல் விகார புணர்ச்சி. மா சக கனி மாங்கனி தோன்றல் விகார புணர்ச்சி. நீலம் சகவானம் நீலவானம் கெடுதல் விகார புணர்ச்சி. ஓடி சகவோ ஓடிப்போ அது தோன்றல் விகார புணர்ச்சி. அந்த சக காலம் அந்த காலம் தோன்றல் விகார புணர்ச்சி. கலை சக அரங்கம் கலை அரங்கம் அதுல ஜகரமை ஒன்று தோன்றி புணருகின்றது, அது ஒரு தோன்றல் விகார புணர்ச்சி தான். கதவால் என்பது கெடுதல் விகார புணர்ச்சி. மரபு என்பது கெடுதல் விகார புணர்ச்சி. தேர் சக ஓட்டி தேரோட்டி அந்த இர்ரன்னாவும் இஞ்சால இருக்கிற ஓவன்னா சேர்ந்து இர்ரன்னா சக ஓவன்னா இயலு புணர்ச்சியா வரும். மெய்யெழுத்தும் அங்கால மெய்யெழுத்தும் மற்றது எண்ணெழுத்தும் என்றால் உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மை எழுத்தாக வரும். உரம் சக விலை உரவிலை அதுல கெடுதல் விகார புணர்ச்சி வருகின்றது. ஆள் சக வினை ஆள்வினை அது அப்படியே வரும். அடுத்தது தாகம் சக சாந்தி தாக சாந்தி அது எப்படி வரும் என்றால் தாகம் என்பது ஒரு நிலைமொழி, சாந்தி என்பது ஒரு வரும் மொழி. சொல்ற அர்த்தத்தை விளங்கணும். இதுல உம்மன்னா என்ன செய்யும் என்றால் இல்லாது கெடும். இது உங்களுக்கு அந்த தந்த பயிற்சியில வார விடயமாக அது இருக்கு. அதில் பெருசா யோசிக்க வேண்டிய தேவைகள் இல்லை. இதுதான் என்னவா இருக்கும் என்றால் புணர்ச்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதானமான ஒரு பகுதி படிப்பிக்கப்பட்டிருக்குது. புணர்ச்சி, அதாவது புணர்ச்சி என்பது சொற்கள் அல்லது சொல்லின்ற உறுப்புகள் பொருள் தரும் வகையில் ஒன்றுடன் ஒன்று சேர்வது அல்லது இணைவது என்னன்னு சொல்லப்பட்டால் சொற்புணர்ச்சி. சொற்கள் அல்லது சொல்லின்ற உறுப்புகள் பொருள் தருகின்ற வகையில் ஒன்றுடன் ஒன்று சேர்வது அல்லது இணைவது என்னென்று சொல்லப்படும் என்றால் சொற்புணர்ச்சி என்று சொல்லப்படும். இங்க புணர்ச்சியில முன்னுக்கு வார மொழியை சொல்லுவோம் நிலை மொழி என்று சொல்லுவோம். பின்னுக்கு வார மொழியை நாங்கள் என்னென்று சொல்லுவோம் என்றால் வரும் மொழி என்று சொல்லுவோம். அப்ப நிலை மொழியும் வரும் மொழியும் சேர்ந்து என்ன செய்யும்னா அதாவது புணர்ந்து கொள்ளும். நிலை மொழியும் வரும் மொழியும் சேர்ந்து ஒரு பொருள் தரத்தக்க வகையில் சொற்கள் சேருவதை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் சொற்புணர்ச்சி என்று சொல்லுவோம். இந்த சொற்புணர்ச்சியை பல்வேறுபட்ட வகைப்படுத்தலாம். ஒன்று இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, அகப்புணர்ச்சி, புறப்புணர்ச்சி, வேற்றுமை புணர்ச்சி, அல்வணி புணர்ச்சி, உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி என வகைப்படுத்தப்படும். ஆனால் இந்த 10ஆம் ஆண்டில் உங்களுக்கு தரப்பட்டது அகப்புணர்ச்சி புறப்புணர்ச்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயமும், அதே மாதிரி இயல்பு புணர்ச்சி விகார புணர்ச்சி என்று சொல்லப்படுகிற விடயமும் தான் உங்களுக்கு தரப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. சொல்ற அர்த்தம் விளங்கிட்டா?
புணர்ச்சியில பல வகைகள் இருந்தாலும் உங்களுக்கு பாடத்திட்டத்தில் வாரது ஒன்று இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி, அடுத்தது அகப்புணர்ச்சி, புறப்புணர்ச்சி என்பதை இங்கு வருகிறது. சொல்ற அர்த்தம் விளங்கிட்டா? இதுல நான் இப்ப சொன்னது இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி சொல்லியிருக்கிறேன். இனி அகப்புணர்ச்சி, புறப்புணர்ச்சி என்று சொல்லப்படும். அகப்புணர்ச்சி என்றா என்னண்டா பிள்ளைகள், சொல் உறுப்புக்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வருவது அகப்புணர்ச்சி. அதாவது சொல் உறுப்புக்கள் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து வருவது என்னவா இருக்கும்டா அகப்புணர்ச்சி. சொல்ற விளங்கிட்டா? அதாவது பகுபதங்கள்ல இடம்பெறும் புணர்ச்சி விகாரங்கள் யாவும், பகுபதங்கள்ல வார அந்த புணர்ச்சி அந்த விகாரங்கள் என்ற மாற்றங்கள் யாவும் அகப்புணர்ச்சிகளாக கருதப்படும். நாம் சககள் நாம்கள் என்று சொல்லப்படும். உன் சக இட்சக ஆண் உண்டான், செல் சக இட்சகான் சென்றான், எழுது சக இன்சகான் எழுதினான் என்று வாரதெல்லாம் அகப்புணர்ச்சியாக இருக்கும். புறப்புணர்ச்சி என்றா என்னண்டா? புறப்புணர்ச்சி என்றால் அதாவது என்னவா இருக்கும் என்றால் சொற்கள் ஒன்றோடொன்று இணைந்து ஒரு சொற்றொடர் ஆகவோ அல்லது வாக்கியமாகவோ அமைவது புறப்புணர்ச்சி. சொல்ற அர்த்தத்தை விளங்கும். சொற்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒரு சொற்றொடராக வரலாம் அல்லது வாக்கியமாக வருவது புறப்புணர்ச்சி என்று சொல்லப்படும். மார்கழி சக திங்கள் மார்கழி திங்கள், கடல் சக ஓரம் சக வீடுகள் சக அமைத்தலாகாது, கடலோரம் வீடுகள் அமைத்தலாகாது, வேல் சக எறிந்தான் வேல் எறிந்தான், பூ சக கொடி பூங்கொடி. இதுல வேல் சக எறிந்தான் வேல் எறிந்தான், பூ சக கொடி பூங்கொடி. அதே மாதிரி மார்கழி சக திங்கள் மார்கழி திங்கள். அடுத்தது இஞ்சால வருகிறது கடல் சக ஓரம் சக வீடுகள் சக அமைத்தல் சக ஆகாது, கடலோரம் வீடுகள் அமைத்தல் ஆகாது. மேலே உள்ள உதாரணங்களை நீங்க பார்த்தீங்கன்னா சொற்கள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து சொற்றொடராக அல்லது வாக்கியமாக அமைவது புறப்புணர்ச்சி. தற்காலத்தில புறப்புணர்ச்சியில் பெரும்பாலும் புணர்ச்சி விவகாரங்கள் என்று எழுதப்படுகிறது. தற்காலத்தில் புணர்ச்சி அந்த விவகாரங்கள் இன்றி புணர்ச்சி விகாரங்கள் என்று எழுதப்படுகின்றன. புணர்ச்சி புறப்புணர்ச்சியின் போது அவசியமான இடங்களில் மட்டுமே புணர்ச்சி விகாரங்கள் என்ன செய்யறா பேணப்படுகின்றது. இது உங்களுக்கு அகப்புணர்ச்சி புறப்புணர்ச்சியில தெரிஞ்சிருக்க வேண்டிய விடயம். அடுத்த பின்வரும் சொற்களை பிரித்து எழுதுக, பின்வரும் சொற்களை புணர்த்தி எழுதுக. நடிசக கிருசகான் நடிக்கிறான், ஓடு சக கிருசகாது ஓடுகிறது. அடுத்தது போன் சக இன்சகாது போனது, ஆசக ஞானம் அஞ்ஞானம் என்று சொல்லப்படும். சொல்ற விளங்கிட்டா? இது என்னவாயிருக்கும் என்றால் இந்த புணர்ச்சி சொற்புணர்ச்சியில உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய சில அடிப்படையான சில விடயங்கள்லாம் உங்களுக்கு இங்கே இந்த புணர்ச்சியில தரப்படுகின்ற சில விடயங்களாக இருக்கும்.
அடுத்தது இஞ்சால அதன் ஒரு சின்ன ஒரு விடயம்தான், அது புணர்ச்சி சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் அல்ல. ஆனாலும் அது உங்களுக்கு 10ஆம் ஆண்டுல பகுதி 1ல வருகிற விடயம். அரிஞ்சொற்றொடர் எழுதும் போதும் பேசும் போதும் மொழியின் சீர்மையை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் சொற்கள் சொற்றொடர்கள் அருஞ்சொற்றொடர்கள். எழுதுகின்ற பொழுதாக இருக்கலாம் அல்லது பேசுகின்ற பொழுது மொழியின் அந்த சீர்மையண்ட மேன்மையை மேம்படுத்த பயன்படுத்தப்படும் சொற்றொடர்களே அருஞ்சொற்றொடர் என அழைக்கப்படும். இந்த அருஞ்சொற்றொடர் என்னென்னா பொருளை தெரிஞ்சிருக்க வேணும். குறு குறு நடந்து சிறுகை நீட்டி மழலை செல்வத்தின் மேன்மை, ஆள் போல தழைத்து அருகு போல வேரூன்றி என்பது செழிப்பும் நிலைபேறும் என்ற அருஞ்சொற்றொடர் என்ற பொருள். அடுத்தது வழிமேல் விழி வைத்து பார்த்து எதிர்பார்த்திருக்கிறது, வைத்தகான் வாங்காமல் பார்த்து பார்த்து தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கிறது என்பதை குறிக்கிறது. இது உங்களுக்கு தமிழ்ல தெரிந்திருக்க வேண்டிய சில அடிப்படையான சில விடயங்களாக காணப்படும். அடுத்த ஒரு தமிழ்ல இருக்கின்ற பிரதானமான ஒரு விடயத்தை பற்றி தான் நாங்கள் இப்போ படித்துக் கொள்ள போகிறோம். இது என்னவா இருக்கும் என்றால் அணிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். அதாவது என்னவென்று விடயம் ஞாபகப்படுத்துங்கோ, அணிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதானமான விடயம். அணிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதானமான விடயத்தை பற்றி தான் நாங்கள் படிக்க போகிறோம். தமிழில் 5 விதமான இலக்கணங்கள் இருக்கின்றன. அந்த 5 விதமான இலக்கணங்களில் அணி இலக்கணம் என்பது ஒரு பிரதானமான ஒரு இலக்கணமாக இருக்கும். என்ன இலக்கணம் என்றால் அணி இலக்கணம். அணி இலக்கணம் என்றால் என்னென்றால், அதாவது மனிதர்கள் பாருங்கோ ஆபரணங்களை அணிந்து கொள்வதன் ஊடாக தங்களை அழகுபடுத்துகின்றார்கள். ஆபரணங்களை அணிவதன் மூலம் தங்களை அழகுபடுத்துகின்றார்கள். அதே போல செய்யுட்களை அல்லது பாடல்களை அழகுபடுத்துவதற்காக அதில் வார புலவர்கள் கையாளுகின்ற ஒரு வகையான உத்தி முறைதான் என்னென்று சொல்லப்படும் என்றால் அணிகள் என்று சொல்லப்படும். அதாவது புலவன் ஒரு பாடல்ல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு அணியை கட்டாயம் என்ன செய்வான்டா பயன்படுத்துவான். அப்படி பயன்படுத்துகின்ற பொழுதுதான் அந்த பாடல் கொஞ்சம் என்னவா இருக்கும்டா ஒரு அழகுணர்ச்சியோடையும் அந்த பாடலை மற்றவர்கள் என்ன செய்யறண்டா விரும்பி பார்க்கத்தக்க வகையில விரும்பி வாசிக்கத்தக்க வகையில அந்த அமைப்பு இருக்கும். அதாவது மனிதர்கள் ஆபரணம் அணிந்து கொள்வதன் மூலம் தங்களை அழகுபடுத்துகின்றார்கள். அதே போல பாடல்களை அழகுபடுத்துவதற்காக கவிஞர்கள் அல்லது புலவர்கள் அல்லது பாவலர்கள் கையாளுகின்ற ஒரு வகையான உத்தி அணிகள் எனப்படும். இந்த அணிகள்ல சொல் அணி, பொருள் அணி என்று ரெண்டு விதமான அணி வகைப்பாடு இருக்குது. ஒன்று சொல் அணி என்று ஒரு அணி இருக்கிறப்போ, அடுத்த ஒரு அணி இருக்குது பொருள் அணி என்று சொல்லப்படுகிற ரெண்டு விதமான அணி வகைப்பாடுகள் காணப்படுகின்றன. கவிஞன் தான் எடுத்துக்கொண்ட பொருளை அழகாகவும் பொருள் வலிமையோடும் சுவைபடவும் வெளிப்படுத்துவதற்காக கையாளும் பல்வேறு உத்திகள் அணிகள் சிறப்பிடம் பெறுகின்றன. அணி என்பது அழகு அல்லது அலங்காரம் என பொருள்படுகின்றது. அணிகளை நாங்கள் பல வகைப்படுத்தலாம். ஒன்று சொல் அணி, அடுத்தது பொருள் அணி என்று இருக்கிறது. ரெண்டு அணி இருக்கிறது. ஒன்று சொல் அணி, அடுத்தது என்னவா இருக்கும் என்றால் பொருள் அணி என்று ரெண்டு விதமான அணி வகைப்பாடுகள் தமிழ்ல அணி இலக்கணத்துல குறிப்பிடப்படுது. சொல்லணி என்றால் எழுத்தும் சொல்லும் ஒன்றித்து வர சொல்ற அணியை சொல்றது சொல்லணி. பொருள் அணி என்றால் என்னதை குறிக்கிறா, தான் எடுத்துக்கொண்ட ஒரு பொருளை விளக்குவதற்காக கவிஞன் அல்லது புலவன் கையாளுகின்ற அணி என்னவா இருக்கும் என்றால் பொருள் அணியாக கருதப்படும். சொல்லணி, பொருள் அணி என்று சொல்லப்படுகின்ற ரெண்டு விதமான அணிகள் தமிழ்ல இருக்கிறது. சொல்லணி என்றால் எழுத்தும் சொல்லும் ஒன்றித்து வர வார அணியை சொல்றது சொல்லணி. பொருள் அணி என்றால் என்னென்றால் கவிஞன் தான் எடுத்துக்கொண்ட ஒரு பொருளை விளக்குவதற்காக கையாளுகின்ற அணியை நாங்கள் என்னென்னு சொல்லுவோம் என்றால் பொருள் அணி என்று சொல்லலாம். அவர் தலையங்கம் போட்டுக் கொள்ளுங்கள். அணிகள் என்று சின்ன ஒரு தலையங்கம் அல்லது அணி இலக்கணம் என்று சொன்னாலும் சரி. எழுதும்போ, மனிதர்கள் ஆபரணங்களை அணிந்து கொள்வதன் மூலம், மனிதர்கள் ஆபரணம் அணிந்து கொள்வதன் மூலம் தம்மை அழகுபடுத்துகின்றனர், தம்மை அழகுபடுத்துகின்றனர். அதேபோல் செய்யுட்களை அழகுபடுத்துவதற்காக, செய்யுட்களை அழகுபடுத்துவதற்காக கவிஞர்கள் அல்லது புலவர்கள், கவிஞர்கள் அல்லது புலவர்கள் கையாளுகின்ற உத்தி, கையாளுகின்ற உத்தி அணிகள் என அழைக்கப்படும். அணி என்பது அழகு, அலங்காரம் என்ற பொருளை தருகின்றது. அணி என்பது அழகு அலங்காரம் என்ற பொருளை தருகின்றது. அணி என்பது அழகு அல்லது அலங்காரம் என்று நாங்கள் என்ன செய்யலாம் என்றால் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும்.
இந்த அணியினை இரண்டு பிரதான வகைப்படுத்த முடியும். ஒன்று சொல் அணி, அடுத்தொரு அணி இருக்குது பொருள் அணி. ஒன்று சொல் அணி என்று சொல்ற அணி, அடுத்த ஒரு அணி இருக்குது பொருள் அணி என்று சொல்லுகிற அணி. சொல் அணி, அடுத்தது பொருள் அணி. சின்ன ஒரு தலையங்கம் போடும்போது சொல் அணி. எழுத்தும் கம சொல்லும், எழுத்தும் கம சொல்லும் ஒன்றித்து வர, ஒன்றித்து வர தொடுக்கின்ற அணி சொல் அணி என அழைக்கப்படும். இந்த சொல் அணிக்குள் உவமை, இந்த சொல் அணிக்குள் பின்வரும் அணிகள் உள்ளடங்கும். இந்த சொல் அணிக்குள் பின்வரும் அணிகள் உள்ளடங்கும். ஒன்று மோனை அணி, எதுகை அணி, சிலேடை அணி. மோனை அணி, எதுகை அணி, சிலேடை அணி. மோனை அணி, எதுகை அணி, சிலேடை அணி. சின்ன ஒரு தலையங்கம் போடுங்க. பொருள் அணி. பொருள் அணி. பொருள் அணி என்றா என்னண்டா, கவிஞன் தான் எடுத்துக்கொண்ட பொருளை, கவிஞன் தான் எடுத்துக்கொண்ட பொருளை, கவிஞன் தான் எடுத்துக்கொண்ட பொருளை விளக்குவதற்காக கையாளுகின்ற அணி, கையாளுகின்ற அணி பொருள் அணி என குறிப்பிடப்படும். பொருள் அணி என குறிப்பிடப்படும். இந்த பொருள் அணிக்குள் பின்வரும் வகைகள் காணப்படுகின்றன. உவமை அணி, உருவக அணி, உயர்வு நவிற்சி அணி, தன்மை நவிற்சி அணி, தற்குறிப்பேற்ற அணி. உயர்வு உவமை அணி, உருவக அணி, உயர்வு நவிற்சி அணி, தன்மை நவிற்சி அணி, தற்குறிப்பேற்ற அணி. உவமை, உருவகம், உயர்வு நவிற்சி, தன்மை நவிற்சி, தற்குறிப்பேற்றம் என்று சொல்லப்படுவது பொருளணி என்ற வகைப்பாட்டுக்குள்ள வருகின்ற அணிகளாக காணப்படும். அப்ப சொல்லணி, பொருளணி என்று சொல்லப்படுகின்ற ரெண்டு விதமான அணிகள் இருக்கின்றது. இந்த பாடத்திட்டத்தில் உங்களுக்கு உவமை அணி போடப்பட்டிருக்குது, உருவக அணி போடப்பட்டிருக்குது, உயர்வு நவிற்சி அணி போடப்பட்டிருக்குது, தற்குறிப்பேற்ற அணி போடப்பட்டிருக்கு. நாலு விதமான அணி. இது 9ஆம் ஆண்டில படித்த விடயங்கள் ஆகத்தான் இந்த விடயங்கள் 10ஆம் ஆண்டிலே வருகின்றது. சரிதானே? இன்று இவ்வளவு பகுதியுடனும் வகுப்பை பூர்ணப்படுத்துகிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்தித்துக் கொள்ளலாம் என கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.